இறைவன்கிறது அப்படி கிடையாது, ஒரு பேரின்பமான நிலை. அந்த பேரின்ப நிலையை யார் ஒருவர் உணர்கிறாரோ அவர்களுக்கு தான் அந்த உணர்வுகளை புரிஞ்சு கொள்ள முடியும். ஒரு குழந்தைகிட்ட போய் சாக்லேட் கேட்டு அடம் பிடிக்கிற குழந்தைகிட்ட போய் ஏன் சாக்லேட் பிடிக்குதுன்னு கேட்டால் அந்த குழந்தைக்கு விளக்கம் கேட்டால் தெரியாது. ஏன்னா சர்க்கரையும் இனிக்குது, சாக்லேட்டும் இனிக்குது. ஏன்னா அதோடைய ருசியை அந்த குழந்தை உணர்ந்தனால அந்த சாக்லேட்டுக்காக அடம் பிடிக்குது. அதே போல் அந்த பேரின்பமான இறைவனை அடைவதற்கு நீங்கள் அடம் பிடிச்சிங்கன்னா அந்த இறைவனை அடையலாம், பிறப்பு இல்லா நிலையை அடையலாம். பிறப்பு என்பது நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து சின்ன விஷயம் கிடையாது. இந்த பிறவியில் உங்களுக்கு தேவைகள் கிடைச்சிருச்சு, மீண்டும் கிடைக்கக்கூடிய பிறவிகளில் உங்களுக்கு தேவைகள் இல்லாமலோ தேவைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையில் நீங்கள் பிறந்துட்டீங்கன்னா என்ன? ஏன்னா இங்கே பிறப்பு என்பதே துன்பம் தான். துன்பம் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் இறைவனை அடையக்கூடியது தான் ஒரே ஒரு வழி. அப்போ அகோரிகள்ங்கிறது என்னுடைய பார்வையில் இறைநிலை தான். அவர்கள் இன்னும் முழுமையாக இறைவனை இன்னும் தெரிந்து கொள்ளவில்லை. இறைவனை எந்த விதத்தில் வேணாலும் அடையலாம்னு நினைக்கிறவங்க தான் அகோரிகள்.